தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கத்தினுடைய பொன்பழா ஆண்டில் கோவை மாவட்டக்குழு இலக்கிய சந்திப்பு இரநூத்தி ஐம்பதாவது நிகழ்வின் கொண்டாட்டமாக தொடர் தமிழ்ச்சந்திரன் அவர்களுடைய படைப்புலகம் குறித்து இந்த ஒருநாள் கருத்தரங்கிலே பங்கெடுத்திருக்கின்ற அனைத்து ஆளுமைகளுக்கும் இந்த நிறைந்த அவைகளை வீற்றிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் இந்த நிகழ்வை தனக்கான நிகழ்வாக தமிழக எங்கும் ஒரு பெரும் உற்சாகத்தோடு கொண்டாட்ட மனநிலையோடு இதை வழியிலும் பார்த்து கொண்டிருக்கின்ற தாமிரகா அனைத்து தோழர்களுக்கும் தமிழ்ச்செலர் உள்ளிட்ட இந்த நிறைந்த அவைக்கும் என் அன்பான வணக்கத்தினை முதலில் தெரியப்படுத்திக் கொடுக்கிறேன் தொடர் அவருடைய படைப்புகள் குறித்த இந்த கருத்தரங்கள் வாழ்த்துறை வழங்க தோழர்கள் அடைத்திருக்கிறார்கள் அதற்கு முன்னதாக தாமிய காசாவினுடைய பொன்விழாவை முன்னிட்டு அதற்கான இலட்சணையை வெளியிடுகிற வாய்ப்பை இங்கே தோழர்கள் வழங்கினார்கள் நாம் அனைவரும் இணைந்து அந்த இச்சினையை வெளியிட்டிருக்கின்றோம் பொன்விழா கொண்டாட்டத்தை துவங்க இருக்கிற இந்த அமைப்பு பாரதி துவங்கி இந்த நெடும் பயணத்தில் நம்முடைய முன்னத்தியர்கள் அனைவருக்கும் நமது வணக்கத்தையும் அதே நேரத்தில் அவருடைய படைப்புகளை மீண்டும் மீண்டும் வாசித்து பெற்றிருக்கின்ற தீரத்தையும் உரத்தையும் நாம் நமக்குள்ளே பகிர்ந்து கொள்கிற தொடர் நிகழ்வுகளை நாம் நடத்திக் கொண்டிருக்கின்றோம் பண்பாடு கருத்துரிமை இந்த மூன்று சொற்களும் இந்த மூன்று சொற்களையும் தான் வெவ்வேறு வகைகளில் சொல்லிக்கொண்டே இந்த ஐம்பது ஆண்டுகள் நாம் மிக காசா பயணித்திருக்கிறது இந்த மூன்று சொற்களும் மூன்று சொற்களின் வழியாகத்தான் தாமிர காசா இந்த பயணமும் இருந்திருக்கிறது தொடர்ச்சியாக பண்பாட்டு வெளியில் எவ்வளவு கூர்மையாக நாம் பேசிக் கொண்டிருக்கிறோமோ இன்றைக்கு நம்ம எல்லோருக்குமே தெரிந்த விஷயம்தான் இந்துத்துவாதிகளினுடைய ஒரு பெரும் செயல்பாட்டு களமாக பண்பாட்டு வெளி இருக்கிறது அதே நேரத்தில் அவர்களுக்கு எதிரான வலிமையாக வினையாற்றுகிற செயல்பாட்டுக் களமாகவும் பண்பாட்டு வெளி இந்திய முற்போக்காளர்களால் காப்பாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதுதான் மிக மகத்தான நம்பிக்கையும் வரலாறு பயிற்சியும் அளிக்கிற இந்திய அரசியல் சூழலில் அரசியல் சூழலை கடந்த ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளாக எந்த ஒரு சொல்லை வைத்து அவர்கள் ஆட்டி படைத்தார்களோ அந்த சொல்லை இந்த நாடாளுமன்றத்தில் உச்சரிக்கவே முடியாத இடத்திற்கு அவர்கள் மாற்றப்பட்டிருக்கிறார்கள் அந்த சொல்லின் பெயர் அயோத்தி கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக கடந்த நாற்பது ஆண்டுகளாக அயோத்தி என்ற ஒரு சொல்லின் மீது நின்று அதனுடைய வரலாற்றை பண்பாட்டு வெளியில் மீண்டும் மீண்டும் அதை அவர்கள் கட்டமைத்த கோட்டை மீது நின்றுதான் அரசியலை கொண்டு செலுத்தினார்கள் ஆனால் இன்றைக்கு நீங்கள் நடந்து முடிந்த அது குடியரசுத் தலைவருடைய உரையானாலும் உரையானாலும் சரி அயோத்தி என்ற சொல்லே கிடையாது எந்த கத்தியால் அவர்கள் நாற்பது ஆண்டுகள் இந்தியாவினுடைய ஒற்றுமையை இந்திய மக்களினுடைய ஒருமித்த உணர்வை மீண்டும் மீண்டும் குத்தி கிழித்தார்களோ அந்த கத்தியை உருகி இந்தியாவின் பலமா பலமிக்க வாழாக அந்த கத்தியை இன்றைக்கு இந்திய மக்கள் உயர்த்தி பிடித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அது சாமானிய விஷயம் ஆச்சரியமான விஷயம் இங்க வந்து அயோத்தி மட்டுமல்ல அயோத்தியிலே வந்து அவர்கள் அடைந்தது மட்டுமல்ல சித்திரக்கூடத்திலும் அவர்கள் தோல்வியடைந்திருக்கிறார்கள் ராமகலையை படித்தவர்களுக்கு தெரியும் அயோத்தி ராமன் பிறந்த இடம் என்றால் சித்திரக்கூடம் தான் ராமன் மனவாசம் செய்த இடம் இந்தியாவில் மிக அதிக ராமர ஆலயங்கள் இருக்கிற தொகுதி ஐரோத்தியிலும் இந்தியர்கள் இந்திய மக்கள் ஒரே தீர்ப்பை எழுதியிருக்கிறார்கள் என்பது மிக மிக முக்கியமானது பண்பாட்டு வெளியில் இயங்கிக் கொண்டிருக்கிற நாம் எல்லோருக்கும் இந்த முடிவும் இந்த செய்தியும் மிகுந்த நம்பிக்கை அளிக்கிற விஷயமாக இருக்கிறது என்பதை நாம் இங்கே நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறோம் அதே போல பண்பாட்டின் மீது நின்று இவர்கள் எதுவெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் எதுவெல்லாம் செய்ய செய்கிற நிலையில இன்றைக்கு மீண்டும் மீண்டும் நடந்து கொண்டிருக்கிறது என்பதையும் பார்க்கின்றோம் குறிப்பாக சொல்வதாக இருந்தால் கூட இங்கே இந்த கூட்டத்தை ஒட்டி கடந்த ஊடகவியலாளர் சந்திப்பிட நிருபர்கள் வந்து நாடாளுமன்றத்தில் செங்கோல் பற்றி பேசியதை மக்களாட்சி பற்றி பேசியதை மன்னராட்சி பற்றி பேசியதை மீண்டும் கேள்விகளாக கேட்டுக்கொண்டிருக்கார்கள் நான் பேசிய கருத்துக்களைக்கு எதிராக தமிழ்நாட்டில் இருக்கிற பாஜகவின் ஏஜெண்ட்டுகள் நிறைய பேர் எனக்கு எதிர்வினை ஆற்றிக் கொண்டே இருக்கிறார்கள் ராஜ்பவன்ல இருக்கிற ஏஜென்ட் மட்டும் இன்னும் பேசலை ஏன்னு தெரியல அவரும் பேசினாருன்னா வந்து அது பூரணமாகிவிடும் அதே போல சில ஆதிநகர்த்தாக்களும் பேசியிருக்கிறாங்க ரொம்ப மூன்று நான்கு நான் மதிக்கிற நிறைய ஆதிநகரத்தாக இருக்கிறார்கள் ஒரு சில ஆதிநகரத்தாங்கள் பேசியிருக்கிறார்கள் என்னுடைய பணிவான வேண்டுகோள் இது மக்களாட்சி கோடிக்கணக்கான மக்கள் வாக்களித்து தேர்வு செய்து எங்களை மக்களவைக்கு அளித்திருக்கிறார்கள் அந்த மக்களவையில் என்ன குறியீடு இருக்க வேண்டும் அந்த மக்களவை எப்படி நடக்க வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் மக்கள் பிரதிகளாகிய நாங்கள் பேசிக்கொள்வோம் இதில் மதத்தின் தலைவர்கள் பேசுவதற்கு அநேகமாக ஒன்றும் இல்லை நீங்கள் சமய நெறிகளை பற்றி பேசுங்கள் நல்லொருக்கங்களை பற்றி பேசுங்கள் சொர்க்கத்துக்கு போகிற வழிகளை பற்றி பேசுங்கள் அதில் இருக்கிற அடைப்புகள் இருந்தால் அதை நீக்கி மனிதனை அறவழிப்படுத்துவதை பற்றி அதில் ஒருவர் ஒருவர் சொல்லியிருக்கிறார் ஒரு சொல்லியிருக்கிறார் வெங்கடேசன் திருக்குறளை முறையாக படிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார் திருக்குறளை யார் முறையாக படித்தார் என்பதை பொது வழியில் நாம் இருவரும் விவாதிப்போமா என்று நான் கேட்டால் உங்களுக்கு அது அழகா நண்பர்களே தீக்குரலை ஓரோம் என்று சொன்னவர்களுக்கு எதிராக திருக்குறளை மக்களின் தமிழ் மக்களின் பண்பாட்டு அடையாளமாக மாற்றிய முற்போக்கு பாரம்பரியத்தின் வாரிசுகள் நாங்கள் அதனால்தான் நெஞ்சம் நிமித்தி நாங்கள் பேசுகிறோம் இங்கே மிக அழகாக நண்பர்கள் அனைவரும் குறிப்பிட்டதைப் போல தர்மபுரம் மாதீனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் திருக்குறளினுடைய தொகுத்து மனக்குடவர் உரை மணக்குடவர் உரை காணிக்கர் உரை எல்லாவற்றையும் தொகுத்து பெரும் உரை தொகுப்பை வெளியிட்டார் அதை முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்தில் திருவள்ளுவர் இருக்கையின் பொறுப்பாளராக இணைந்து மீண்டும் மறுமதிப்பு செய்தவர் எனது தமிழ் ஆசிரியர் மகத்தான தமிழ் சான்றோர் ஐயா இளங்குமன்னார் அவர்களார் இளங்குமாரனாரனுடைய மாணவனாகவும் தமிழ் செல்வனின் தன்பியாகவும் இருக்கிற ஒருவரை திருக்குறள் பற்றி பேச இந்த பின்னணியில் இருந்துதான் இன்றைக்கு தொடர்ந்து காசா தொடர்ந்து பண்பாட்டு தளத்தில் மிக கூர்மையாக இயக்க வேண்டிய வலியுறுத்தி வந்திருக்கிறது தமிழ் அறிவுச் சூழலிலும் தமிழ் அரசியல் சூழலிலும் தனது ஐம்பது ஆண்டு கால தொடர் பயணத்தில் எல்லா காலங்களிலும் இந்த சமூகம் பேச வேண்டிய முக்கியமான புள்ளிகளை தமிழ் சமூகத்திற்கு மீண்டும் மீண்டும் கவனப்படுத்திய இயக்கமாக ஏகாசா இருந்திருக்கிறது அதன் தொடர்ச்சியாகவும் இந்த நிகழ்ச்சியை நான் பார்க்கின்றேன் இங்கே இந்த நிகழ்வை நிகழ்த்தி கொண்டிருக்கின்ற தாமிரியகாசாடைய கோவை மாவட்ட குழு தோழர்களுக்கு முதலில் எனது நெஞ்சார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன் தொடர் நந்தலாலா அவர்கள் குறிப்பிட்ட அதே காரணத்துக்காகத்தான் தொடர் தமிழ்ச்செழன் அவர்கள் ஒரு விசித்திரமான நாற்பது ஆண்டுகளாக தெரியும் நாற்பத்தி நான்கு ஆண்டுகளாக தெரியும் தொடர்ந்து பார்த்து கொண்டே இருக்கிற எல்லோருக்கும் தமிழ் செல்வன் அவர்கள் எந்த கட்டத்திலும் தேங்கிவிடாத ஒரு நதியை போல ஓடிக்கொண்டே இருக்கிற ஒரு கலை என்றால் தமிழ் செல்வன் அவர்களை சொல்லலாம் அன்றைக்கு முதன் முதலில் பார்த்த பொழுது இசங்களை பற்றி அவ்வளவு பேசியும் எழுதியும் காரசாரமாக உபாதித்துக் கொண்டிருந்தார் நாங்கள் கல்லூரியை முடித்து வெளிவந்த நேரத்தில் அன்றைக்கு ஆரம்பித்து இன்றைக்கு கடைசியாக ஆர் பாலகிருஷ்ணனுடைய ஒரு பண்பாட்டு பயணம் என்ற புத்தகத்தை படித்து முடித்துவிட்டு அவருடன் பேசுவதற்குள் அந்த புத்தகத்தை பத்தி ஒரு ஸ்லைடு ஷோ தயார் பண்ணி நான் இருக்கிற மாறிக்கொண்டே இருக்கிற தன்னை மாற்ற இருக்கிற ஒரு மனிதன் ஒருபோதும் துருப்பிடிக்க மாட்டான் தேங்க மாட்டான் பழமையாக மாட்டான் கடந்த காலத்தின் பிரதிநிதியாக இருக்கவே மாட்டான் என்பதற்கு செல்வனை விட ஒரு சிறந்த உதாரணம் வேறு யாரும் நாற்பது வருஷமா முன்னாடியே ஒரு நாள் ஓரிக்கிறான் ஆச்சரியமா இருக்கும் எவ்வளவு ஓடுனாலும் அவர் அதுக்கு முன்னால் போய் கொண்டிருக்கிறதை பார்க்கிற பொழுது இங்கே தொடர் ஏற்படுத்திய மாற்றத்தில் தமிழ்சொல்வனால் தனக்கு ஏற்பட்ட மாற்றம் ஏற்பட்ட மாற்றத்தை பற்றி அயகமாக இந்த அரங்கத்தில் இருக்கிற எல்லோருக்கும் அப்படி சொல்வதற்கான விஷயங்கள் இருக்கும் எனக்கும் அப்படி இருக்கிற நானும் அதிலிருந்தே தோக்கலாம் நினைக்கின்றேன் தொண்ணூறுகளில் தாமிய நாங்கள் வந்த பொழுது திருப்புற ஒன்றத்தில் வேறொரு இலக்கிய அமைப்பை வைத்து நடத்திக் கொண்டிருந்தோம் மிகப்பெரிய நடத்துவது பெரிய நிகழ்ச்சிகளை நடத்துவது கவிதை புத்தகங்கள் வெளியிடுவது என்று எங்களிலிருந்து ஒரு சிறு பிரிந்து இருந்தார்கள் அவர்கள் வந்து நீங்க எங்க மாநாட்டுக்கு வாங்க அப்படின்னு எங்கட திருநெல்வேலியில் நடந்த தாமிய காசா என்னுடைய மாநில மாநாடு தமிழ்ச்செல்லனவர்கள் தலைமை நடந்த அந்த மாநாட்டிற்கு அழைத்தாங்க ஸோ இவங்க வந்து இலக்கியத்தை பத்தி பேசுகிறாங்களா வெறும் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்களாம் சரின்னு இருக்காங்களே அவன்ட்டு சரி என்ன நடத்துகிறாங்க வேறு பார்க்கலான்னு தான் நாங்களெலாம் திருநெல்வேலிக்கு போனோம் வர சொன்னதுக்கு பின்னால ஒரு திட்டம் இருந்திருக்குன்னு அப்புறம் தான் அங்கே இருந்துச்சு அறிவு அழகு ஆழம் இந்த சொற்களுக்கு அதற்கு முன்னால் நாங்கள் வைத்திருந்த எல்லா வரைமுறையும் கிழித்து எறிந்துவிட்டு மிகப்பெரிய ஆழத்தை அறிவின் பரப்பை அழகின் விஸ்தீர்ணத்தை கண்ணுக்கு முன்னால் விரித்த காலமாக தாமியர்காசா நெல்லை மாநாட்டு காலத்தை தமிழ்ச்செல்வன் அவர்கள் நடத்தி காட்டினார்கள் என்று சொன்னால் மிகையில் கே முத்தையா துவங்கி தோமுசி வரை மாநாட்டிலே நடந்த கலை நிகழ்ச்சிகள் பிரதவினுடைய நாடகம் கோமலனுடைய நாடகம் ஒட்டுமொத்தமாக ஒரு நகரமே ஒரு கலை இலக்கிய பண்பாட்டு நிகழ்வில் எப்படி திளைத்திருக்கிறது என்பதை பார்த்த அந்த அது உருவாக்கிய தாக்கம்தான் மாநாட்டில் பங்கெடுத்த எல்லோருக்கும் எங்களைப் போல முதல் முதலில் உள்ளே வந்த எல்லோருக்கும் எல்லா திசையிலும் எல்லா வழிகளிலும் அவ்வளவுடைய தாக்கத்தை வீச்சை உருவாக்கியிருந்தது இங்கே வார்த்தைகளை பற்றியும் தொடர் ஆதரவு அவர்கள் சொன்னார்கள் எனக்கும் அதே போன்ற அனுபவங்கள் தான் திருப்பரங்குன்றத்தில் இயக்க வேலையை பார்த்து கொண்டு ஒரு கூட்டத்துக்கு அவரை கூப்பிட்டுருந்தார் வழக்கம் போல கூட்டத்துக்கு வந்துட்டு இரவு ஒரு மணி ரெண்டு மணிக்கு அந்த பைபாஸ் வேர்ட் நம்பர் வலியுறுத்த வலியுறுத்துவதற்காக பேருந்து நிறுத்தத்தில் நின்று இருந்தோம் என்னடா பண்ணிட்டு அப்படின்னு கேட்டுக்கிற பொழுது குழப்பமா இருக்கு இந்த பக்கம் இயக்க வேலை செய்யறதா எழுதுறதா ஆய்வு வேலை பண்றதா இங்கிட்டு போனால் இதை விட்டுறோம் இங்கிட்டு போனால் இதை விட்டுறோம் என்ன செய்யறதுன்ற ஒரே குழப்பமா இருக்கு அப்படின்னு சொன்னார் அப்ப அவர் ரொம்ப எளிமையாக ஒரு வார்த்தை சொன்னார் நாலு முதலையை ஒரு சாரத்தில் ஊட்டி ஓட்ட தெரியாத ஒருத்தன் கலைஞனே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பஸ் எழுப்பிட்ட இன்னைக்கு வரைக்கும் அந்த வார்த்தையை போல வழிகாட்டுகிற இன்னொரு சொல் என்னிடம் இல்லை என்று தான் நான் நினைக்கிறேன் இங்கிட்டு போனா படிக்க முடியல இங்கிட்டு போனால் எழுத முடியல இந்த வேலையை பார்த்தா இங்க எல்லா பக்கமும் இருக்கிற குறைகளை பார்த்து ஏக்கப்பெருமூச்சு பொழுது இந்த குறைகளை வெல்லுகிற நம்பிக்கையை கொடுக்கிற வார்த்தைகள் நமக்கு முக்கியம் எனக்கு அந்த வார்த்தையை தந்தது தோழர் தமிழ்ச்செல்வன் என்பதை இந்த அவையிலே நான் பதிவு அதே போல மிக அழகாக கலைஞர் நம்முடைய சு வேணுகோபால் அவர்கள் பேசினார் நான் முழு முறை கேட்டேன் ஒரு இதுல கேட்டுட்டு இருந்தேன் ட்விட்டர்ல நேரடியில் இங்கே இருக்க முடியல வெளியில் நிகழ்ச்சினால வெயிலோடு போய் புத்தகத்தினுடைய பின்னட்டையில் இருந்த வாசகம் மரியாதை குறி எழுத்தாளர் சுந்தராமசாமி அவர்களுக்கான எழுதிய முன்னுரை அந்த கடைசி வரி இருந்த எல்லாவற்றையும் சொல்லிவிட்டு கடைசியில் தமிழ்ச்செல்வன் கலைஞன் அவற்று முடித்திருப்பார்கள் அந்த வார்த்தை கொடுக்க போதை ஐம்பது ஆண்டுகளும் கலையவில்லை எவ்வளவு பெரிய ஒரு சொல்றது வசீகரமும் ஈர்ப்பும் இன்னும் குறையாமல் இருப்பதால் தான் இந்த பொறாமையும் கோபமும் வருகிறது என்பதையும் இந்த இடத்தை பதிவு செய்ய வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன் அன்றிலிருந்து இன்றைக்கு வரை தொடர்ச்சியாக இங்கே மிக அழகாக தொடரெல்லாம் குறிப்பிட்டதை போல இயக்கப்பணி இங்கே அவருடைய எல்லா புத்தகங்களையும் இருந்தும் முடியும் குறிப்பாக தொடர் நந்தனாளர்கள் குறிப்பிட்டதை போல இருக்கும் முடியும் ஜிந்தாபாத் அரசியலுக்கு பிடிக்கும் அல்லது இந்த ஐம்பத்தி ரெண்டு நூல்கள் இந்த புத் இந்த இந்த நிகழ்வே வந்து கமலாலயம் தொகுத்து அந்த புத்தகம் இல்லை என்றால் நிச்சயம் நிறைய பெற்ற ஒரு விழாவாக இருந்துக்கிட்டே இருந்திருக்காரு தொடர் கமலாலயன் எனக்கு கொஞ்சம் வாழ்த்துக்களை அந்த இந்த நிகழ்ச்சியை பற்றி சொல்லுகிற பொழுதே ஏதோ வெறும் விழாவாக போயிடக்கூடாது ஏதாவது ஒரு படைப்பாவது ஏதாவது ஒரு பணியாக எழுத்து பணியாவது இருக்க வேண்டுமே என்று ஒரு தவிப்பு இருந்தது ஒரு முகநூலில் இருந்தேன் கமலாலயினுடைய தொகுப்பு இப்படி ஒரு தொகுத்து கொண்டிருக்கிறான் என்று வந்தவுடன் அதை நான்கு நாட்களுக்கு முன்பே பாரதி புத்தகத்திலிருந்து கேட்டு வாங்கி நான் முழுவதும் வாசித்தேன் ஏறக்குறைய அதில் நாம் எல்லோருமே நிறைய புத்தகங்களை பெரும்பாலான புத்தகங்கள் இந்த பெரிய புத்தகத்தை தவிர அது வந்து செல்வனின் இன்னொரு தமிழ்ச்செல்வன் எழுந்தது என அது அவருக்கு அது கிடையாது அப்படிப்பட்ட பழக்கம் அவருக்கு கிடையாது சிறு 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 நூல்கள் தான் அவர் எழுதுவார் பெரிய நூல்கள் எழுந்தோன்னா அவ்வளவு கிண்டல் அடிப்பார் காவல் கோட்டம் எழுதியது பொழுது என்னையை அவர் கிண்டல் அடிப்பதற்கு இணையாக யார் அழைச்சிக்க மாட்டாங்க வாக்கை அதற்கு கொடுத்த தண்டனை தான் இவ்வளவு பெரிய சுத்தலத்தை அவரை எழுத வைக்க எல்லா தலைமையிலும் வேலை செய்ய பல வேண்டும் தப்பிச்சு போறவன் எல்லாத்தையும் சமக்கால் அடிப்ப ஆனா உன் முதுகு மட்டும் நல்லா இருக்குமா காலம் விட்டு வைக்காது அதுதான் அந்த புத்தகம் பார்க்க போது அவ்வளவு சந்தோஷமா இருக்கு ரொம்ப முக்கியமான புத்தகம் அந்த புத்தகம் வெளியிட்டு விழாக்கு என்னை கூப்பிட்டுருக்காரு ரொம்ப மகிழ்ச்சியா போய் பேசுறேன் இவ்வளவு பெரிய புத்தகம் நீ ஏன் வா பலாப்பழம் எல்லா கையிலும் இருக்கிற மகனே ஒரு விசித்திரமான கலவை தொடர் அமைச்சர் ஒரு இராணுவ வாழ்க்கை அறிமுணி வாழ்க்கை அறிவியல் வாழ்க்கை தொழிற்சங்க வாழ்க்கை இவ்வளவும் இருக்கிற ஒரு ஆள் காமிரசாவின் பொதுச் செயலாளராக மாறினால் அந்த அமைப்பு என்ன ஆகிவிடும் அவர் சொன்னார் மணி அவர்கள் காலையில் ஆரம்பித்தது போது எவ்வளவு பெரிய வாழ்வியல் பரப்பு இவ்வளவு பெரிய அனுபவ பரப்பு வந்து கிடைப்பதுதான் வாழ்வியினுடைய மிகப்பெரிய வாய்ப்பு எல்லாருக்கும் கிடைச்சது தமிழ்செல் தொடர் நந்தனால அவர்கள் குறிப்பிட்டதை போல இவ்வளவு பெரிய அனுபவ பரப்பு இருந்தாலும் அதை முத்தை கோர்த்து மாலையாக்க வேண்டும் என்று தெரிந்தால்தான் அவன் கலைஞனாகிறான் தமிழ்ச்செல்வன் இமயமலையில் ராணுவ பணியாற்றியதில் துவங்கி கரிசல் காட்டினுடைய கடலை முத்துக்களை வர எடுத்து தொகுத்துக தெரிந்த தமிழின் அபூர்வமான கலைஞனாக அவர் இருக்கிறார் என்றுதான் எல்லா பணியினுடைய தொகுப்பு என்று நான் நினைக்கின்றேன் இந்த சிறுகளை முன்னுரையில ஒரு வார்த்தை சொல்லிப்பார் ஏழு வகைமை காலத்தில் துவங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருந்து ஒவ்வொரு வகையாக பிரித்து சொல்லி ஏழு வகையை சொல்லிவிட்டு கடைசியாக அந்த ஏழு வகையிலும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்த ஆள் தான் நான் அறிவிப்பேன் அதுதான் உண்மையான தமிழ் செல்வன் அது வந்து செல்வனை அறிந்தவர்களுக்கு அவருடைய படைப்பை அறிந்தவர்களுக்கு எல்லோருக்கும் தெரியும் என்று நினைக்கின்றேன் அந்த அதுதான் எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய மகிழ்ச்சி அப்படி ஒரு தோழன் அப்படி ஒரு தலைவன் அப்படி ஒரு பொதுச் அன்றைக்கு அப்படி ஒரு அண்ணன் கிடைக்க நேர்வது அப்புறம் இந்த ஏழில் ஏதாவது ஒரு வகைமே இருக்கலாம் அதனாலேயே நிறைய குழப்பங்களை உருவாக்குறவராக அவர் இருந்தார் அதனாலேயே நிறைய குழப்பங்களை தீர்க்கிறவராக இருந்தவராக இருந்தார் அவ்வளவு தான் அந்த வண்ணம் அந்த ஓவியம் அவ்வளவு அழகாக இருந்தது என்பது கொஞ்சம் வளைய நிற்கிறவங்க முத்து போட்டி குழப்புறாரு தெரியாது விலக விலக விலகத்தான் அது வந்து இன்னும் எவ்வளவு அர்த்த இருக்கும் என்பது தெரியும் நிச்சயமாக இங்கே தோழர்கள் எல்லாம் குறிப்பிட்டதை போல் அதே போல அவர்கள் பொதுச் செயலாளராக இருந்த காலத்தில் சங்க இலக்கிய முகாம்களை சங்க இலக்கிய பயிரரங்குகளை நிகழ்த்திய நாட்டால் அவருடைய புத்தகங்களிலே வந்ததை போல திருநெல்வேலியிலே மீண்டும் போஸ்ட் ஆபிஸ்ல இருந்து திருநெல்வேலிக்கு வந்த பிறகு அந்த கலவை நாட்டார் வழக்காட்டியல் மையம் மனோமணியம் பல்கலைக்கழகத்தினுடைய தமிழ் துறை வரலாற்றுத்துறை அறிவியல் இயக்கம் தாமிர காசா தொழிற்சங்கம் மூட்டா என்று இந்த இந்த மொத்த கலவையும் சேர்ந்து ஒரு மனிதனை என்னவெல்லாம் அது படைப்பில் வந்து பிரதிபலிக்கிற பொழுது என்ன ஆகும் என்பதை ஒரு குறிப்பாக ஒரு பண்பாட்டு அரங்கத்தில் பணியாற்றுகிற பணியாற்றுகிற ஒரு தலைமைக்கு எவ்வளவு பெரிய தேவையாக அது இருந்தது என்பதை நாம் பார்க்கிறோம் அதே வந்து அவருடைய வார்த்தையிலேயே சொல்வதாக இருந்தால் எதையும் பரவலாக மக்களிடம் எழுத்துக்கள் மூலம் கொண்டு செல்கிற பணிதான் என்னுடையது என்பதை ஏற்று இந்த ஐம்பது ஆண்டுகளும் நாற்பது ஆண்டுகளும் அவர் செய்யப்பட்டிருக்கிறார் அவரே சொல்கிற வார்த்தையை தான் எதையும் பரவலாக மக்களிடம் கொண்டு செல்கிற பணிதான் என்னுடைய என்று இந்த மேலையில் வந்து என்னுடைய ஒரு வேண்டுகோளாக கூட நான் வந்து சொல்ல வேண்டும் என்று நினைக்கின்றேன் தொடர் தமிழ்ச்செனவர்கள் வந்து இன்னொரு இடத்திலே சொல்கிறார் வாழ்க்கைக்கு முன்னால் எதிர்த்து ஒரு பாவம் போல நிற்கிறது என்று சொல்கிறார் மிக முக்கியமானது வாழ்க்கைக்கு முன்னால் எழுத்து ஒரு பாவம் போல நிற்கிறது எனவே பல நேரங்களில் வாழ்விடைய தீவிரத்துக்கு முகம் கொடுக்கிற பொழுது வாழ்வின் வெக்கைக்கு முகம் கொடுக்கிற பொழுது எழுதுவதெல்லாம் ஒரு ஆடம்பரமான செயல் என்று தூக்கி போட்டு விட்டு போகிற மனநிலையில்தான் பெரும்பான்மையான இயக்கம் சார்ந்த தோழக இருக்கிறார் அந்த மனநிலையை மிகச் சரியாக வார்த்து இருக்கிறதாக தமிழ்ச்செல்வன் நான் நினைக்கின்றேன் வாழ்க்கைக்கு முன்னால் எழுத்து ஒரு பாவம் போல நிற்கிறது இன்னொரு பக்கம் திரும்பி பார்த்தால் வரலாற்றுக்கு முன்னால் எழுத்து ஒரு போர்வீரனைப் போல கம்பீரமாக நிற்கிறது இது ரெண்டும் உண்மை உண்மை வரலாற்றுக்கு முன்னால் எழுத்து போர்வீரனை போல கம்பீரமாக நிற்பதற்கு காரணம் எழுதப்படுவது மட்டுமே நிலைக்கும் அதுதான் உலகத்திற்கு ஏது எனவே தான் எழுத்து இவ்வளவு முக்கியமானதாக மாறுகிறது அதையே தமிழ்ச்செல்வனின் வார்த்தைகளே சொல்வதாக இருந்தால் பாரதிக்கு ஒரு வாரா கிடைத்ததை போல புதுமைப்பிட்டனுக்கு ஒரு தோப்பூசி கிடைத்ததை போல அழகன் சாமிக்கு ஒரு கரிச்சான் கஞ்சி கிடைத்ததை போல இடதுக்கு ஒரு கரிச்சான் பஞ்சு கிடைத்ததை போல இடதுசாரி இயக்கத்திற்கு கிடைத்த மகத்தான மனிதன் தொடர் தமிழ்ச்செல்வன் என்பதை வந்து பேச நினைச்ச ஒரு பகுதியை தொடர் நந்தனாரா மிக அழகாக சொன்னார் கல்யாண சுந்தரத்தினுடைய வாழ்க்கை நம்முடைய முன்னோர்களை அது வந்து பாரதியில துவங்கி கேஎம் இருந்து மேலாண்மையிலிருந்து இருந்து கூசிப்பாவில இருந்து நம்முடைய கைசன் கிருஷ்ணசாமியில இருந்து அல்லது ஓமுத்துமாரிலிருந்து எல்லோருடைய வாழ்க்கையும் எவ்வளவு பெரிய பரப்பை கொண்டது எவ்வளவு வலிமையான பங்களிப்பை கொண்டது இதையெல்லாம் யார் எழுதுவா என்ற ஒரு பெரிய கேள்வி இருந்து கொண்டிருக்கிறது தமிழ்ச்செவன் அவர்கள் அவர் எழுதி கொண்டு கடந்த பத்து ஆண்டுகளாக எழுதி கொண்டிருக்கிற ஒரு பெரும் பணி உங்கள் எல்லோருக்குமே தெரியும் அநேகமாக தமிழ்நாட்டில் அதை வந்து தெரியாதவர்கள் தெரியாத தோழர்கள் வந்து யாரும் இருக்க மாட்டார்கள் என்று நான் நினைக்கின்றேன் தஞ்சை தரணியினுடைய செங்குடி இயக்கத்தினுடைய வரலாறு இந்த பணிகள் மிக மிக முக்கியமான பணிகள் அந்த பணிகள் எல்லாம் செய்ய அநேகமாக எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் சில பணிகளை அவருக்கே வந்து அவருடைய வார்த்தையிலே சொல்லவர் வந்து வந்து மாலை போடலாம் சூட காட்டலாம் வந்து வாழைப்படம் வைக்கலாம் தேங்காய் உடைக்கலாம் என்னமும் செய்யலாம் ஆனால் சாமி வந்து ஆட வேண்டியது அவன் ஆடணும் நாம என்னடா செய்ய முடியும் என்று அவர் சொல்லுவார் ஆகவே இனி போய் வந்து தஞ்சை எல்லா எல்லாத்தையும் சேகரிக்கிற காலமும் வாழ்வும் வரலாறும் இருப்பையும் காலம் யாருக்கும் கொடுக்க போவதில்லை அது பத்து ஆண்டுகள் செய்து கொண்டிருக்கிற வேலை அதே போல நம்முடைய பங்களிப்பை செய்த மகத்தான கலைஞர்கள் தலைவர்கள் வந்து கல்யாண சுந்தரம் அவர்களை சொல்லுற பொழுது அவருடைய மனம் அவ்வளோ அடித்த நான் வந்து அதை வச்சிருந்தேன் வந்து பாரதிக்கு வந்து ஒரு வாராவை போல அல்லது வந்து புதுமை பித்தனுக்கு வந்து தோமுசி போல ஜீவா அவருக்கு வந்து ஒரு சூறாவை போல எழுதி வைத்திருந்தேன் ஆனால் வந்து நந்தகலா அதையும் உடைத்து விட்டார் ஜீவா என்ற ஒரு மாநுடன் சுந்தராமசாமி எழுதிய ஒரு புத்தகத்தை தவிர பெரியார் அண்ணா அவர்களுக்கோ இருக்கிற பதிவை ஒப்பிடுகிற பொழுது ஜீவா பதிவு பத்து சதவீதம் இல்லை எனவே தான் அந்த வார்த்தையை அதை பற்றியெல்லாம் வந்து எழுத வேண்டியிருக்கிறது செய்த வேண்டியிருக்கிறது அதை உயிராற்றமோடு செய்யிறது தமிழ்ச்செல்வன் அவர்கள் இன்னொரு நூலினுடைய முன்னுரையிலே சொல்லியிருப்பார் இந்திய சிந்தனை சிற்பிகள் என்ற சாகித்ய தொகுப்பில் அது ரொம்ப முக்கியமான பணி ஆனால் எழுதியவர்களினுடைய வலிமைக்கு ஏற்ற எல்லையோடு அந்த அந்த புத்தகத்தை எழுதப்பட்டவர்களுடைய வலிமை மிகப்பெரிய பிரமாண்டமானது ஆனால் எழுதியவருடைய வலிமைக்கு ஏற்ற அப்படிதான் அந்த புத்தகங்கள் எல்லாம் இருக்கிறது ஆனால் நாம் எழுத வேண்டியவர்களுடைய வலிமை மகத்தானது நம்ம எல்லோருக்கும் தெரியும் எனவே அவைகளெல்லாம் வந்து எழுத வேண்டிய ஒரு எழுதி தர வேண்டிய அது அடுத்த தலைமுறை அல்லது அதுக்கு அடுத்த தலைமுறை செய்கிற பணி அல்ல செய்ய முடியாத பணி செய்வதற்கான வாய்ப்பு குறைவான பணி அது எல்லாவற்றையும் விட இப்படி ஒரு கனவை இவ்வளவு இவ்வளவு நிலத்தையும் தன் கால்களால் நடந்து கடந்த ஒரு கலைஞன் இனிவாய்க்கு வாய்ப்பு மிக குறைவு எனவே தான் தமிழ்ச்செல்வன் அவர்களுடைய வாழ்வும் பயணமும் பங்களிப்பும் எல்லா வரிசையும் இந்த ஐம்பத்தி ரெண்டு புத்தகத்தை பற்றி பேச வேண்டும் என்றால் அது ஏற்படுத்திய தாக்கத்தை பற்றி பேச வேண்டும் என்றால் பேசிக்கொண்டே இருக்கலாம் இன்னொரு பக்கம் இயக்கவாதியாக இயக்க பன்மீக்கு ஜிதாபாத் ஜிதாபாத் புத்தகத்தை படித்தவுடன் முதல்ல கொண்டு போய் மீண்டும் பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் மறுவாசிப்பு வாசிப்பு செய்து எல்லா தொழிற்சங்க தலைவரிடம் முதலிலே கொடுக்க வேண்டிய புத்தகமாக இந்த புத்தகம் இருக்கிறது என்று மீண்டும் இப்பொழுது தோன்றியது வர்க்க உணர்வு பெற முடியாத தொழிலாளி வர்க்கத்தின் கையிலே இருக்க வேண்டிய படைப்பை பண்பாட்டு ஊழியன் என்ற முறையில் எடுத்து கொடுக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய பணியாக அதே போல தொடர் நந்தனாள காலையே மதுக்கூர் அவர்கள் குறிப்பிட்டதை போல எல்லாவற்றிலும் ஐம்பத்தி ரெண்டு குழுக்களும் ஒவ்வொன்றும் ஒரு திறப்பு ஒவ்வொரு மனிதரையும் உருவாக்கி கலைஞரை உருவாக்கி இருக்கிற கண்களை திறந்ததை போல அந்த கண்ணு திறக்கிற தான் வந்து எவ்வளவு முக்கியமான வேலை என்று பண்பாட்டு உண்மைகள் ஆகிய நமக்கு தெரியும் அப்படி கண்களை திறந்து விட்டோமா என்று நின்று கூட பார்க்காமல் நடந்து கொண்டே இருக்கிற அவர் எப்படி வந்து வீரையனுடைய கால்களை பார்த்தாரோ அப்படித்தான் அவரது தமிழ்ச்செல்வனுடைய காதலை நான் பார்க்கிறேன் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்ய கலமைப்பட்டிருக்கிறேன் இது வந்து மிகையான வார்த்தைகள் இந்த உண்மையான வார்த்தைகள் பாரதியுடைய பாரதி ஆசனுடைய பாடல்கள் எல்லோருக்கும் தெரியும் தமிழங்கள் இளமைக்கு பால் இன்ப தமிழ் நல்ல புகழ்மிக்கப் போலவர்க்கு வேன் அசதிக்கு சுடர் வந்த இன்ப தமிழங்கள் கவிதைக்கு வைரத்தில் பால் ஒரு பேட்டியில் ஜெயகாந்தன் அவர்கள் சொன்னார் பாரதிதாசனோடு நேர்முகமாக பேசிக் கொண்டிருந்த பொழுது பாரதிதாசன் சொன்னாராம் தமிழுக்கு நிலம் என்று பெயர் தமிழுக்கு அமுதன்று பெயர் என்று சொல்லிக்கொண்டே வந்துவிட்டு பாரதிதாசன் சொல்லியிருக்கிறார் தமிழுக்கு ஜீவா என்றும் பெயர் என்று பதிவு செய்திருக்கிறார் எங்கள் தாமிரேசாவுக்கு தமிழ் என்றும் பெயர் தமிழுக்கு தாமரை என்றும் பெயர்